ரிச் டாட் புவர் டாட், அதாவது பணக்கார தந்தை ஏழை தந்தை. நண்பர்களே வணக்கம். நான் உங்க நண்பன். இன்னைக்கு நம்ம ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறோம். பணத்தை பத்தின நம்ம சிந்தனையையே தலைகீழா புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புதமான பயணம் தான் இது. உலகத்துல கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கை பாதையை மாத்தி அமைச்ச ஒரு புத்தகம் அதுதான் RobertKiyosaki எழுதின பணக்கார தந்தை ஏழை தந்தை, ரிச் டேட் புவர் டேட். இந்த புத்தகம் வெறும் பக்கங்களை கொண்ட காகித துண்டல்ல, இது ஒரு வழிகாட்டி. நிதி சுதந்திரத்தை, அதாவது ஃபைனான்சியல் ஃப்ரீடம் நோக்கி நாம எப்படி பயணிக்கணும்னு சொல்லி தர தரக்கூடிய ஒரு மேப். பல பேர் பணக்காரர் ஆகணும்னு கனவு காண்கிறோம். ஆனா எப்படி, எங்க ஆரம்பிக்கிறது? நமக்கு தெரிஞ்ச ஒரே வழி நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் மாசம் மாசம் சம்பளம் வாங்கி வாழ்க்கை நடத்துறது தான். ஆனா RobertKiyosaki இந்த புத்தகத்துல இதை தாண்டி வேற ஒரு உலகத்தை நமக்கு காட்டுறார். நாம பணத்துக்காக வேலை செய்யாம பணமே நமக்காக எப்படி வேலை செய்யும்ங்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துறாரு. வாங்க, இந்த புத்தகத்தோட ஒவ்வொரு அத்தியாயத்துக்குள்ளேயும் புகுந்து அதுல ஒளிஞ்சிருக்கிற பொக்கிஷங்களை ஒண்ணு ஒன்னா நாம ஆராய்வோம். சுமார் நாற்பது நிமிஷம் இந்த பயணத்துல நாம ஒன்னா இருக்கலாம். அத்தியாயம் ஒன்று, ரிச் டாட் புவர் டாட், இரண்டு அப்பாக்களின் பாடம், the lesson of two fathers. இந்த புஸ்தகத்தோட அணிவேரே இந்த முதல் அத்தியாயம் தான் நண்பர்களே. ராபர்ட் கியோசாகிக்கு சின்ன வயசுலயே ரெண்டு அப்பாக்களோட வழிகாட்டுதல் கிடைச்சது. இதுதான் அவரோட வாழ்க்கையையே புரட்டி போட்டுச்சு. ஒருத்தர் அவரோட உண்மையான அப்பா. அவர் ரொம்ப படிச்சவர். பிலடெல்பியா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி பட்டம் வாங்கினவர். நல்ல வேலையில கவர்மெண்ட்ல உயர்ந்த பதவியில இருந்தவர். அவரை ராபர்ட் ஏழை தந்தை, பூர் டேட்னு சொல்றாரு. ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் படிப்புல கெட்டிக்காரரா இருந்தாலும் பண விஷயத்துல வாழ்க்கை பூரா போராடினார். கடன், வரி, மாச கடைசியில பணப்பற்றாக்குறை, இதுதான் அவரோட வாழ்க்கையா இருந்துச்சு. அவர் எப்போதும் நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, பாதுகாப்பான வாழ்க்கைய வாழுன்னு ராபர்ட்டுக்கு அறிவுரை சொல்வார். இன்னொருத்தர் ராபர்ட்டோட நண்பரான மைக் அப்பா தான். எட்டாவது வரைக்கும் தான் படிச்சவர். ஆனா அவருக்கு நிறைய பிசினஸ்கள், முதலீடுகள், பெரிய பெரிய சொத்துக்கள் இருந்துச்சு. இவரை தான் ராபர்ட் பணக்கார தந்தை, ரிச் டேட்னு சொல்றார். இவர் பண விஷயத்துல அசாத்திய ஞானம் கொண்டவர். பணத்துக்காக வேலை செய்யாதே, பணத்தை உனக்காக வேலை செய்ய வை அப்படின்னு சொல்லி தந்தவர். ராபர்ட் சொல்றாரு, ரெண்டு அப்பாக்களுமே எனக்கு பணத்தை பத்தின வெவ்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. ஒருத்தர் பணக்காரர்கள் பணத்தை எப்படி நிர்வகிக்கிறாங்கன்னு சொன்னாரு. இன்னொருத்தர் பணக்காரர்கள் பேராசைக்காரங்கன்னு சொன்னாரு. ஒருத்தர் கடன்ல இருந்து தப்பிக்கணும்னு சொன்னாரு. இன்னொருத்தர் கடனை புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும்னு சொன்னாரு. இந்த ரெண்டு அப்பாக்களுமே ராபர்ட் மேல அன்பு கொண்டவங்க தான். ஆனா அவங்க கிட்ட இருந்த பார்வை வேறுபட்டு இருந்துச்சு. ராபர்ட் ரிச் டாட்டோட பாதையை தேர்ந்தெடுத்தார்.
இந்த அத்தியாயம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம மனசுல பணத்தை பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறது தான் நம்ம நிதி வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. நம்மளோட மனப்பான்மையே பணக்காரரா அல்லது ஏழையாக வாழணும்னு முடிவு பண்றது. அத்தியாயம் ரெண்டு, பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை. The rich don't work for money. நண்பர்களே, இதுதான் இந்த புஸ்தகத்தோட மிக முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் அதிர்ச்சியான பாடமா கூட இருக்கலாம். நம்மில்ல பலரும் ராட் ரேஸ், ரேட் ரேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சுழற்சிக்குள்ள சிக்கித்தான் தவிக்கிறோம். அது என்ன ராட் ரேஸ்? படிப்பு, வேலை, சம்பளம், செலவு, மறுபடியும் கடன், மறுபடியும் வேலை. இதுதான். ஒரு சின்ன வயசுல ஒரு வேலைக்கு போறோம், சம்பளம் வாங்குறோம். அந்த சம்பளத்தை வச்சு வாடகை, கார் லோன், இஎம்ஐ, அத்தியாவசிய செலவுகள், கொஞ்சம் பொழுதுபோக்குன்னு செலவு செய்றோம். அப்புறம் பணம் இல்லாம போயிடும். மறுபடியும் அடுத்த மாச சம்பளத்துக்காக காத்திருக்கிறோம். இது ஒரு சக்கரம். இந்த சக்கரம் நம்மளோட வச்சுட்டே இருக்கும். இந்த ராட் ரேஸ்ல நாம ஓடுறது பணத்துக்காக தான். ஆனா ரிச் டாட் என்ன சொன்னார் தெரியுமா? பணக்காரர்கள் பணத்துக்காக வேலை செய்யறது இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க சும்மா இருப்பாங்களா? இல்ல. அவங்க என்ன செய்யறாங்கன்னா பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறாங்க. இத புரிஞ்சுக்க நாம சொத்து, ஆசெட்ஸ் மற்றும் கடன்கள், லயபிலிட்டிஸ் அப்படின்னு ரெண்டு வார்த்தைகளை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கணும். சொத்து, ஆசெட். எது உங்க பாக்கெட்டுக்குள்ள பணத்தை கொண்டு வருதோ அதுதான் சொத்து. உதாரணத்துக்கு வாடகைக்கு விடப்பட்ட ஒரு வீடு, பங்குகள், பாண்டுகள், ராயல்டி வருமானம் தரும் புத்தகம், ஒரு வெற்றிகரமான பிசினஸ். கடன்கள், லயபிலிட்டி. எது உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை வெளியே எடுக்குதோ அதுதான் கடன். உதாரணத்துக்கு நம்ம வசிக்கிற சொந்த வீடு பெரும்பாலானவர்களுக்கு அடமானத்துடன், கார் லோன், கிரெடிட் கார்டு கடன், ஆடம்பர பொருட்கள். ராபர்ட் சொல்றாரு, ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் பெரும்பாலும் கடன்களை சொத்துக்கள்னு நினைச்சு வாங்குறாங்க. உதாரணத்துக்கு நாம வாங்குற சொந்த வீடு நம்ம வாழ்க்கைக்கு அவசியம்னாலும் அது லோன்ல இருக்கும்போது அது மாசம் மாசம் நம்ம பாக்கெட்ல இருந்து பணத்தை வெளியே எடுக்குது. Car loan, credit card bill, இதெல்லாம் கடன்கள். பணக்காரங்கள் என்ன செய்யறாங்கன்னா சொத்துக்களை மட்டுமே குவிக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் அவங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தருது. அந்த வருமானத்தை வச்சு அவங்க மேலும் சொத்துக்களை வாங்குறாங்க. இதுதான் அவங்களோட மந்திரம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா ராட் ரேஸ்ல இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும்னு நமக்கு ஒரு தெளிவான பாதை கிடைக்கும். அத்தியாயம் மூன்று, நிதி கல்வி அறிவை ஏன் கற்பிக்க வேண்டும்? Why teach FinancialLiteracy? நண்பர்களே, நாம பள்ளி கல்லூரிகள்ல பல விஷயங்களை கத்துக்கிறோம். அறிவியல், ஆஸ்திரம், கணிதம், மசம், அரிசன வரலாறு, இலக்கியம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். ஆனா ஒண்ணு மட்டும் மிஸ் ஆகுது. அது என்னன்னா நிதி கல்வி அறிவு, FinancialLiteracy. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்லித்து தர்றாங்க. ஆனா அதை எப்படி நிர்வகிக்கிறது, எப்படி முதலீடு செய்யறது, எப்படி அதை பெருக்கிறதுன்னு யாரும் சொல்லி தரதில்லை. ரிச் டாட் ராபர்ட்டுக்கு இதோட முக்கியத்துவத்தை ரொம்ப ஆழமா புரிய வச்சார். அவர் சொல்வாரு, நிதி கல்வி அறிவு தான் உண்மையான செல்வம்.
ஒருத்தன் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறானுங்கிறது முக்கியம் இல்ல. எவ்வளவு பணத்தை அவனால தக்க வச்சுக்க முடியும், எவ்வளவு காலம் அந்த பணம் அவனுக்கு வேலை செய்யுமாங்கிறது தான் முக்கியம். இந்த அத்தியாயத்துல ரிச் டாட் சில விஷயங்களை தெளிவுபடுத்துறார். வருமான அறிக்கை, இன்கம் ஸ்டேட்மெண்ட். உங்க வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கணும். இருப்பு நிலை அறிக்கை, பேலன்ஸ் ஷீட். உங்ககிட்ட என்னென்ன சொத்துக்கள் இருக்கு, என்னென்ன கடன்கள் இருக்குன்னு பட்டியலிடணும். நடுத்தர வர்க்கத்தினரோட இருப்பு நிலை அறிக்கை பெரும்பாலும் தலைகீழா இருக்கும். அதாவது அவங்க கிட்ட கடன்கள் அதிகமா இருக்கும், சொத்துக்கள் கம்மியா இருக்கும். ஆனா பணக்காரர்களோட இருப்பு நிலை அறிக்கையில சொத்துக்கள் அதிகமாகவும் கடன்கள் குறைவாகவும் அல்லது புத்திசாலித்தனமான கடன்களாகவும் இருக்கும். ராபர்ட் சொல்றாரு, நீங்க பணக்காரர் ஆகணும்னா முதல்ல பணத்தோட மொழியை கத்துக்கணும், கணக்கை பத்தி கத்துக்கணும், நிதி அறிக்கைகளை படிக்க கத்துக்கணும். நம்ம குழந்தைகளுக்கும் சின்ன வயசுல இருந்தே பணத்தை பத்தின சரியான பாடங்களை, நிதி கல்வியறிவை நாம சொல்லித் தரணும். அதுதான் அவங்களுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். அத்தியாயம் நான்கு, உங்கள் வணிகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். Mind your own business. இதுவும் ஒரு முக்கியமான பாடம் நண்பர்களே. நம்மள பலரும் ஒரு வேலைக்கு போறோம், சம்பளம் வாங்குறோம், அவ்வளவுதான். அந்த வேலை தான் நம்ம தொழில்னு நினைச்சுக்கிறோம். ஆனா ரிச் டாட் என்ன சொன்னார்னா, உங்க தொழிலை நீங்க கவனிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரு உங்களை வேலை விட சொல்லல. ஒரு வேலைக்கு போனா கூட நமக்குன்னு ஒரு தொழிலை அல்லது முதலீடுகளை உருவாக்கணும்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு, ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா? மாச சம்பளத்துல ஒரு பகுதியை சேமிச்சு அதை ஒரு சிறிய வியாபாரத்துல முதலீடு செஞ்சுங்க. ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யுங்க. ஒரு வீட்டை வாங்கி வாடகைக்கு விடுங்க. பங்குச்சந்தையில நல்ல நிறுவனங்களோட பங்குகளை வாங்குங்க. ஒரு ஆன்லைன் பிசினஸ் ஆரம்பிங்க. ஒரு புத்தகம் எழுதுங்க அல்லது ஒரு கோர்ஸ் உருவாக்குங்க. இது உங்களுக்கு ராயல்டி வருமானம் தரும். ராபர்ட் சொல்றாரு, மக்களுக்கு பாதுகாப்பு தேவை. அதனாலதான் அவங்க வேலைகளை விட்டுட்டு வர பயப்படுறாங்க. ஆனா உண்மையான பாதுகாப்பு நீங்க உங்க சொந்த தொழிலை உருவாக்கும் போதுதான் கிடைக்கும். அதாவது நீங்க தூங்கும் போதும் உங்களுக்கு பணம் வர மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கணும். இதுக்கு என்ன தேவை? பணம் சேமிக்கணும், முதலீடு பத்தி கத்துக்கணும், தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க என்ன வேலை பார்த்தாலும் சரி, மாசம் மாசம் உங்களுக்கு வர வருமானத்துல ஒரு பகுதியை உங்க சொந்த வியாபாரத்தில் முதலீடு செய்யணும். இதுதான் உண்மையான நிதி சுதந்திரத்துக்கு வழிவகுக்கும். அத்தியாயம் ஐந்து, பணக்காரர்கள் பணத்தை உருவாக்குகிறார்கள். The rich invent money. இந்த அத்தியாயம் கொஞ்சம் ஆழமானது, ஆனா ரொம்ப சுவாரஸ்யமானது. நாளை தொடர்வோம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக Subscribe பண்ணவும் மறக்காதீர்கள்.